உடம்பு சரியில்லைன்னா கூட நம்ம தான் சமைக்கணும், நம்ம தான் சாமான்லாம் வளர்க்கணும், நம்ம தான் துவைக்கணும். போயிட்டு வந்தாலும் நம்ம தான் சாப்பாடு செய்யணும், மதியமானாலும் நம்ம தான் சாப்பாடு செய்யணும், இரவானாலும் நம்ம தான் சமைக்கணும். நம்மளுக்கு எப்பவுமே ரெஸ்ட்டே கிடையாது. சரி, நம்ம ஊரில் இன்றைக்கி கூழ் ஊற்ற போகிறாங்களே செவ்வாய்க்கிழமை சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வேலை அதிகமாக செஞ்சுட்டேன். தண்ணியிலே கை வச்சுன்னு வேலை செஞ்சாங்காட்டியும் ஜுரம் எடுத்துக்கிச்சு, கோல்டு ஆகி போச்சு. என்ன உடம்பும் தெரியல, ஒன்று பட்டா ஒன்று ஆக மாட்டேங்குது. எக்ஸ்ட்ரா ஒரு வேலை செய்யக்கூடாதுன்னு கால் நடக்க முடியல. காலுக்கு யாருன்னா தீர்வு வந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கால் பாதம் அதுவும் நல்லா சோத்து கால் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக வலிக்குது. ஈரம் பட்டா ஆகலைன்றாங்க, ஈரம் படாதான் இருக்கிறேன். எதுவுமே ஈரமாக இருந்து சாப்பிட்றது கூட இல்லை சரியா, அதுக்கே கால் வலி வருது. என்னவோ தெரியல. சரி, நான் என்ன பண்ணேன், காலையிலேருந்து கழுவுடப்பில் பாதி வலைக்கு மளிகை சாமான்லாம் கொட்டி வச்சிட்டேன். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மேலே கொஞ்சம் இதுவாக இருந்தது, கொஞ்சம் ஐக்கு அதிகமாக இருந்த மாதிரி தெரியுது. சரி சொல்லிட்டு வலைக்கு மொத்திட்டு கவுத்தேன். இன்னும் ரெண்டு அதிகமாக கோல்டு ஆகி போச்சு. சரி, நம்ம மளிகை சாமான்லாம் கவர்லேயே வாங்கி வச்சுக்கிறேன்னா அதனால் வந்து வீட்டில் இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற கப்புங்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி, நிறைய கப்பு இருக்கும், நம்ம அங்கங்கே ஒன்று ஒன்று போட்டுருவோம். அது மாதிரி யார் யாரெல்லாம் பண்ணுறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இங்கே இந்த கப்பு இங்கே இருக்குதா, இதோட மேல் முடி வேறு எங்கன்னா இருக்கும், அதே மாதிரி தான் மிஸ் ஆகிடும். இந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் கொட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க.